அனைவருக்கும் வணக்கம். இப்போது என்னுடைய பணி என்னன்னா ஒன்றே ஒன்று தான். இந்த சிந்தனை வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தது. காரணம், நான் பொருளியல் துறை பேராசிரியராக இருந்தேன். மன்மோகன் சிங் கூட 90-91இல் டைரக்டாக fight, we are against LPG. காரணம்லாம் பிறகு நம்ம பேசிக்கலாம். அதுக்கு அடுத்தது கரப்ஷனை பற்றி எனக்கு தெரியாது. 73 74வது சட்டத்தை பற்றி எனக்கு தெரியாது. தெரிய வந்தது 2007இல். என்னுடைய அன்பர் டாக்டர் ராமதாஸ் எம்பியாக இருந்தார். எல்லா தலைவர்களும் கொண்டாந்து பெட்டிஷன் அவர் கையில் கூட ஒரு எம்பி என்ன பண்ண முடியும்? Nadaraj தலைவலியாக இருக்குது, ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணணும்? அப்போ தான் எனக்கே தெரிய வந்தது, மணிசங்கர் ஐயர் எவ்வளோ பெரிய புத்தகமே போட்டிருக்கிறாரு. 73 74வது சட்டத்தில் எவ்வளோ அளப்பரிய அதிகாரம், அதுக்கு வந்து வில்லேஜ் ரிப்பப்ளிக்னு பேர், கிராம பாராளுமன்றம். ஸ்டாலினும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிடுறேன், ஸ்டாலினும் ஒன்றும் பண்ண முடியாது, மன்மோகன் சிங்கும் இது நம்ம மோடியும் ஒன்றும் பண்ண முடியாது. டைரக்ட் டெமோக்ரஸி எங்கே இருக்குன்னு சொன்னால் கிராமத்தில் தான். மற்றது எல்லாமே 30% 70% ஆளுவது எப்படி ஜனநாயகம் ஆகும்? இந்த கேள்வி நான் கேட்கல. ஒரு செக்ரட்டரி, நான் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனில் சேர்மன், அப்போ எனக்கு தெரிய வருது. அதே சமயத்தில் பீகாரில் 7% வாங்கணும் எம்பி, எப்படி? So we are not living in democracy அப்படின்றத 2007 எனக்கு தெரிய வருகிறது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ நான் ரிட்டையர்டு. 2011 இன்னொரு பூகம்பம், அண்ணா ஹசாரே 20.23 ட்ரில்லியன் போட்டிங்கன்னு சொன்னாக்கா 17 சைபர் போட்டுக்கணும், ஒன்று போட்டு அத்தனை லட்சம் கோடிகள் இந்தியாவில் இருந்தால் பரவாயில்ல, இவர் பாக்கெட்லேருந்து நான் எடுத்துக்கலாம். எங்கே போயிருக்கு? வெளிநாடுகளில். ஆதாரம் யார்? ராஜீவ்காந்தி தான். ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார், 1 ரூபாய் ஒதுக்கப்பட்ட ஒரு பயனாளிக்கு 15 பைசா கூட சென்று அடையவில்லை. இதுதான் இந்த மண்ணை சார்ந்த முதலமைச்சர்கள் கையெழுத்து போடுவதற்கு விருப்பம் காட்டவில்லை. அந்த அடிப்படையில் அதுக்கு ஆதாரம் இருக்கு. எனவே என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்போது பயணிக்கும் போது தான் ஒரு விஷயம் தெரியுது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ஸ் இருக்குது. பிலாச்சி மண்டாவில் பெப்சி கோலாவை வெளியில் ஏற்றுகிறார்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டு 40,000 கோடி. டாடா பிர்லாவை சங்குரூரில் கல்கத்தாவிலேருந்து வெளியேற்றுகிறார்கள். கிராம பஞ்சாயத்து இது.
பீகாரில் வேதாந்தா கம்பெனியை வெளியில் ஏற்றுகிறார்கள் 12,000 கோடி. இது எல்லாம் எங்கே சாத்தியமாச்சு? கிராம பஞ்சாயத்து தீர்மானம். அங்கே டைரக்ட் டெமோக்ரஸி 50+1 இருந்தால் போதும், சுப்ரீம் கோர்ட் நம்மிடம். இதை பற்றி விரிவாக ஒரு கட்டமைப்பு அமைக்கணுன்றது என்னுடைய எண்ணம். ஏன்னா டிராவல் பண்ணும்போது பல்வேறு அமைப்புகள், ஐயாவெல்லாம் நான் ஏற்கனவே பார்த்துருக்கிறேன் பல்வேறு இடங்களில், பழனிசாமி எல்லாம். ஸோ விவசாயிகள் துண்டாடப்பட்டு இருக்கிறார்கள். காரணம்லாம் பிறகு விளக்கமாக பேசிக்கலாம். அதே போல் நுகர்வோர்ன்றோம், ஹியூமன் ரைட்ஸ்ன்றோம், தனித்தனியாக யாராவது சாதனை புரிந்திருக்கிறீர்களா? இதுதான் என்னுடைய முதல் கேள்வி. இல்லை என்பது தீர்மானம். அப்போ என்ன பண்ணணும்? அப்போ எல்லா செக்ரட்டரியும் என்ன சொல்கிறான், அந்த கட்டுரை எழுதணும் எல்லாம் இந்தியா ஆண்டவங்க, சாதாரண ஆளுங்க கிடையாது, ஃப்ரீலான்ஸாக எழுதியிருக்கான். அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த சரக்கெல்லாம் என்கிட்ட வந்திருக்க தவிர என்னுடைய சொந்த சரக்கு கிடையாது. The civil society should take action. என்னடா சிவில் சொசைட்டி? அப்போ டைரக்ட் டெமோக்ரஸி எங்கே இருக்குது? கிராமங்கள். அதுக்கான ஒரு முயற்சியை 10 ஆண்டுகளாக முயற்சி எடுத்தோம். 220 பயணங்கள் தமிழகம் முழுக்க போய் வந்தாச்சு. அதில் ஒன்று உருவானது ப்ரொடியூசர்ஸ் கம்பெனி. ஒரு 15 மீட்டிங்கில் நானே, அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், ஈரோடு. உங்ககிட்ட லாபிங் பண்ணுறதுக்கு சிஐஐ மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறதா? இல்லை. சேம்பர் ஆஃப் காமர்ஸ் மாதிரி இருக்கா? இல்லை. அப்புறம் எப்படி? இதுதான் காரணம். அதுக்கப்புறம் தான் உருவானது ப்ரொடியூசர்ஸ் கம்பெனி, எங்கே? ஈரோடில். அதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் முடிந்த பிறகு தனித்தனியாக பயணித்தால் ஒன்றும் வராது. ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து அண்ணங்கிட்ட பேசிட்டேன். பேசுவதாக இருந்தால் என்னை கூப்பிடாதீங்க, ஆக்ஷனுக்கு சாரெல்லாம் கேட்குறதாட ப்ராஜெக்ட் வேணும் அப்படின்னா என்கிட்ட வாங்க, அப்போ நீங்களே ஒன்று தயார் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. அது புளியாசுழி போட்டது எக்மோரில். இப்போ வந்து இத்தனை பேர் கமிட்டட் சோல்ஸ் அப்படின்றதான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு லிங்கேஜஸ், ஆர்கானிக் லிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்கானிக் லிங்க்குக்கு இப்போது இளைஞர்கள் இருக்கிறார்கள், நெடுமாறன் போன்றவர்கள், அப்படி போன்றவர்கள், இவங்கெல்லாம் என் கூட பயணித்தவர்கள். இவங்க 2 பேரும், ஐயா வேலுச்சாமி, ஆமாம் அவங்க இப்போ இவங்க எல்லாமே வெற்றி கண்ட சாதனையாளர்கள். என்னுடன் பயணித்து தனியாக நின்று சாதனை படைத்த சாதனையாளர்கள் என்பதை சொல்லிக்கொள்வதே நான் பெருமை அடைகிறேன். அந்த அடிப்படையில் சொல்லும்போது மாநில அளவில் வேணுன்றது 15-16 போதுங்க சிந்தனை பண்ணுறோம். ஆனால் எந்த விவசாயியும் யாருமே ஒத்து வரல. Kanyakumari to Chennai, Nagapattinam to கோயம்புத்தூர் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. 220 பயணங்கள், சொந்த பயணம்தான். ஆனால் கூட பயணித்தவங்க இவங்கள மாதிரி ஆளுங்க. ஆனால் ஒன்றும் சாதிக்க முடியல. என்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதை சாதனையாக்கிய ஒரு பெருமை ஐயா குருசாமியை சாரும். அதற்கு ஒரு வடிவம் தர வேண்டும். அதற்கு கமிட்டட் சோல்ஸாக இருக்கக்கூடியவர்கள். ஸோ ஒரு பாயிண்ட்டை மாத்திரம் இப்போ வலியுறுத்துகிறேன். மாநில அளவில் அண்ணன் சொன்னது போல not associated with any ism, அது போதும்னு நினைக்கிறேன். Not associated with any ism, it is called an inclusive model. யாரையும் நம்ம ஒதுக்கி தள்ளவில்லை. இந்த இன்க்ளூசிவ் மாடலை தந்தது டாக்டர் மன்மோகன் சிங். பெரிதாக அவரை நம்ம மதிக்கணும், மிகப்பெரிய பொருளாதார நிபுணர். ஆனால் ஒரு இடத்துல தவறுனது எங்களால் ஜீரணிச்சிக்க முடியவில்லை. 1991 எல்பிஜி கொண்டு வந்து அது வந்து லாப்சைடட் டெவலப்மெண்ட்டுக்கு தான் உதவுமே தவிர ஹிஸ்டாரிக்கல் எவிடன்சஸ் ஆர் தேர். அது டீட்டெயிலாக பேசினா பெரிய விஷயமாயிடும், சப்ஜெக்ட் எடுக்கிற மாதிரி ஆகிடும், தேவையில்லை. ஆக ஒரு அமைப்பு வேண்டும் என்பதில் நம்ம உறுதியாக இருக்கிறோமா? எல்லாரும் சொல்கிறோம். அப்போ அந்த அமைப்பை உருவாக்கணுன்னாக்கா ஒரு டீட்டெயில்டு டிஸ்கஷன் மாத்திரம். இந்த சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் என் கூட இருந்தால் நான் என்னுடைய ஐடியாவை தர்றேன், நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். Everything should be based on philosophy. There should be some logical entity. காரண காரியம் இல்லாமல் எதையும் நம்ம பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. என்னுடைய அமைப்பை சார்ந்தவர்களுக்கு இதுதான் கண்டிஷனே. பேச தெரியலையா எழுதி கொடு, இதுதான் ஆப்ஷன். பேசுறதுக்கு என்கிட்ட இடமே கிடையாது, only in written form. So சாப்பிட்ட பிறகு இந்த அமைப்பிற்கு ஒரு முழு வடிவம் நாம் தர இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஒப்புதல் தந்ததற்கு ஐயா சொன்னது போல உங்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.